கேட்டோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு இருந்தது டிவியில். நல்ல தூய தமிழில் பேசுவாங்க. அந்த நல்ல தமிழை நண்பர் ராஜநாயகத்தின் மூலமாக கேட்டு மகிழ்ந்தோம். நான் எப்போதும் இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து படிக்கிறதுன்னா சரி, நமக்கு வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். இரவு நேரத்தில் தான் டைம் கிடைக்கும். சரி, இவருதே அப்படி நம்ம படிச்சிடலாம் சிம்பிளாக, ஒரு நைட்டு தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். நேற்று இரவு புத்தகத்தை திறந்து பார்க்கும்போது தான் அதிர்ச்சி. படிக்க படிக்க சொரங்கம் மாதிரி போட்டு என்னென்னமோ எழுதி வச்சிருக்காரு. சின்ன வயசுல 7வதுல படித்த இலக்கணம், 8வதுல படித்த இலக்கண குறிப்பு, 9வது 10வதுன்னு பழைய நாட்களை ஞாபகப்படுத்தி விட்டார். தமிழ் இலக்கணத்தை இந்த அளவிற்கு அவர் கற்றுத் தேர்ந்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே வியப்புக்குரிய ஒரு விஷயம். தமிழில் அருமையாக இரட்டை கிளவி என்று சொல்வார்கள். அதை பயன்படுத்தி அற்புதமான ஒரு பாடலை எழுதியிருந்தார். ஏறக்குறைய தமிழில் இருக்கின்ற அத்தனை இரட்டை கிளவிகளும் சலசல பளபள வளவள எல்லாத்தையும் வச்சு அற்புதமான ஒரு பாட்டை எழுதியிருந்தார். விஷயம் அவங்க துணைவியார்ட்ட தான் சொல்லணும். பாவை இவளை ரசிக்கிறவே 10 ஜென்மம் வேண்டும் அம்மான்னு எழுதியிருக்காரு. அப்ப அடுத்த ஜென்மமும் அவங்க தான், அதுக்கு அடுத்த ஜென்மமும் அவங்க தான், அதுக்கு அடுத்த ஜென்மமும் அவங்க தான், 10 ஜென்மம். இதை மாதிரி அற்புதமா ஒரு இடத்துல சங்கங்கள் முழங்கிடவே தொடையதனில் சம்மணமிட்டு அமரும் தமிழ் அழகுன்னு எழுதியிருக்காரு. தொடை அழகுங்கிறது வந்து சீரடி தொடை. இப்படி ஒரு அற்புதமாக தான் நிறைய விஷயங்கள் ஒரு புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி வந்து பா என்றால் பூக்கும் சோலை, பார் என்ற ஒற்று சேர்ந்தால் அது உலகம். பா பா என்றால் வெண்பா, பார் என்ற ஒற்று சேர்ந்தால் அது உலகம். காவென்றால் பூக்கும் சோலை, கார் என்ற ஒற்று சேர்ந்தால் அது வான்மழை அப்படின்னு அற்புதமாக. அதாவது இதெல்லாம் தமிழ்ல உள்ள நுணுக்கமான விஷயங்கள். அத்தனை இந்த நுணுக்கத்தெல்லாம் பார்த்தோம்னா லாவை பத்தி எங்கேயாவது எழுதியிருப்பாரு. ஏன்னா தமிழுக்கே சிறப்பு நம்ம ழான்னு அதை அடுத்த புத்தகத்துக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதனால இவருடைய இந்த கவிதை பணி மேன்மேலும் வளர வேண்டும். அதற்கு இன்று இருப்பது போல் நாம் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இவருக்கு நல்ல ஆயுளையும் நல்லதொரு வளத்தையும் இறைவன் அருள வேண்டும் என்று கேட்டு தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.